அதாவது பிளேடெல்லாம் மாற்றியாச்சு நண்பா. பிளேடு மாற்றிட்டு இந்த கீர் இருக்க சைடு எல்லாமே பிரித்தாச்சு. இந்த சென்சிங்கில் போட்டு டாப்லிங் ஓட்டாதீங்க நண்பா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவர் வந்து ரொம்ப கரெக்டாக சொல்லியிருந்தார். நான் ரொம்ப ஹாய் நண்பா, இது நல்லா இருக்கா அந்த வீடியோ? என் ஃபோனில் எப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குன்னே நான் அன்றைக்கி தான் கண்டுபிடிச்சேன். ஓகே நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொட்ரேட்டர் வந்து செலவு வச்சிருச்சு. பெருசாக பெருசாக சொல்ல முடியாது, நம்ம வந்து எப்போவும் செலவு பண்ணக்கூடிய செலவு தான். ரெண்டு நாளாக காய்ச்சல் நண்பா தான் கொஞ்சம் குரல் ஒரு மாணிக்கு இருக்கும், வீடியோவும் போட முடியல. என்னன்னு கேட்டிங்கன்னா ரொட்ரேட்டர் அன்றைக்கி எலுமிச்சை ஓட்டிட்டு வண்டியை சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன், சர்வீஸ் பண்ணியாச்சு. அந்த தேய்க்கிறவர் தான் நண்பா ஓனரு. ஓனரும் அவரும் தேய்க்காரு. மூணு பேரும் வேலைக்கு வச்சுருக்காரு, ஆனால் அவரும் வேலை பார்க்காரு. அதாவது பிளேடெல்லாம் மாற்றியாச்சு நண்பா. பிளேடு மாற்றிட்டு இந்த கீர் இருக்க சைடு எல்லாமே பிரித்தாச்சு. எதனால் பிரித்தோம் அப்படின்னா இந்த ட்ரம்மு வந்து போயிருந்துச்சு, இந்த ட்ரம்மு மாற்றிருக்கு. அதுக்கப்புறம் பேரிங் ரெண்டு பேரிங்குமே போயிருச்சு. ரெண்டு பேரிங் வாங்கிட்டு வந்திருக்கோம் புதுசு. ரெண்டு பேரிங்கி அவ்வளோதான். கையோட இதையும் பார்த்துட்டா எதுவுமே வண்டி வந்து ஓடும்போது எதுவுமே நிற்கக்கூடாது. இது கீர், இந்த சைடில் மூணு கீர் வரும். ஒன்று ரெண்டு மூணு கீர் இருக்கா. கத்தி வந்து பார்த்திங்கன்னா நண்பா, மாஸ்டர்னு சொல்லி ஒரு கத்தி போட்டிருக்கோம். கத்தியை பற்றி தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா, எந்த கத்தி பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எங்களுக்கு கத்தியை பற்றி அவ்வளோவா தெரியாது. சும்மா அதாவது வருஷத்துலேயே ரெண்டு மூணு செட்டு தான் மாற்றுவோம். எங்களுக்கு எந்த கத்தி பெஸ்ட்டாக அப்போ தெரியுதோ கடையில் விசாரிப்போம், எது நல்லாயிருக்கும் அப்படின்னு அதை தூக்கி மாட்டிக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஸ்டார்னு சொல்லி ஸ்டார் ஆ அந்த மாதிரி ஒரு கத்தி போட்டிருந்தோம். இப்போ வந்து மாஸ்டர்னு சொல்லி இந்த கத்தி போட்டிருக்கோம். நாற்பத்தி ரெண்டு பிளேடு, ஐயாயிரத்தி இரநூறுவா பிளேடு. அதுக்கப்புறம் இந்த இதில் ஒரு பேரிங் வரும், இந்த பேரிங் மாற்றியாச்சு. இதில் ஒரு பேரிங் வரும், அந்த பேரிங்கும் மாற்றியாச்சு. எல்லாம் மாற்றியாச்சு. அந்த சைடும் பிரித்து பார்த்துருவோம் அப்படின்னு இந்த சைடு ஒரு பேரிங் வரும். இதை க்ரீஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரித்தோம். ஆனால் பேரிங் போயிடுச்சு, அந்த பேரிங்கும் மாற்றியாச்சு நண்பா. மொத்தத்தில் அந்த பேரிங்கு, அந்த ரெண்டு பேரிங்கி, கத்தி எல்லாம் மாற்றியாச்சு நண்பா. ரொட்ரேட்டர் வந்து பார்த்திங்கன்னா சேறு ஓட்டுவோம் நாங்கள், வந்து நாத்தாங்கால் ஓட்டுவோம். அதனால் ரொட்ரேட்டர் பழசானனால மட்டுமே இப்படிலாம் வேலை வைக்கிது. பழைய ரொட்ரேட்டராக பத்து வருஷம் ஆச்சு நண்பா அந்த ரொட்ரேட்டர். ஈசான் ஈசான் பொறுத்தளவு நல்ல ரொட்ரேட்டர் தான். ஆனால் இப்போ வந்து இந்த கம்பெனி அவ்வளோவா இல்லை. சக்திமானை விட இது நான் பெஸ்ட்டுன்னே நான் நாங்கள் ஓட்டின வரைக்கும் நான் சொல்கிறேன், சக்திமானை விட இது நல்லா தான் இருக்குது. இந்த ஈசான் ரொட்ரேட்டர் வந்து நாங்கள் பத்து வருஷமாக இப்போ ஓட்டிகிட்ருக்கோம். இப்போ ரெண்டு வருஷமாக தான் கொஞ்சம் வேலை வைக்கி. ஏன்னா ரொட்ரேட்டர் பார்த்தாலே தெரியும், இதுக்கு முன்னாடிலாம் வேலையே வைக்காது, அருமையாக ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு நண்பர் வந்து இந்த சென்சிங்கில் போட்டு டாப்லிங் ஓட்டாதீங்க நண்பா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவர் வந்து ரொம்ப கரெக்டாக சொல்லியிருந்தார். நான் ரொம்ப நாளாக அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனால் போட முடியல நண்பா. அந்த கீழே ஆல்ட்ரு பண்ணி போடணும், போட முடியல. இதனால் நமக்கு வந்து பெரிய பெரிய லாஸ் ஆகிருக்கும். என்னங்க சொல்லுதேன் தெரிஞ்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா இதில் போட்டு ஓட்டுறனால நம்ம வந்து ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. ஒரு புது வண்டி வந்து வாங்கியிருந்தோம். இப்போ ரீசெண்டாக ஒரு பூமி புத்ரா கம்பெனிலேருந்து ஷோரூம்லேருந்து எடுத்திருந்தோம். நம்ம வண்டி ஒரு வண்டியை கம்பெனியில் விட்டுட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருந்தோம். அந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ண அந்த பழைய வண்டி நம்ம வண்டியை எதனால கொடுத்தோம் அப்படின்னா, இந்த டாப்லிங் போட்டு ரொட்ரேட்டர் ஓட்டினால மட்டுமே நம்ம அந்த நம்ம பழைய வண்டியை கம்பெனியில் விட்டுட்டு புது வண்டி வந்து எட்டு வந்துருந்தோம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருந்தோம். அதனால் இதில் போட்டு ஓட்டாதீங்க, இதனால் என்ன பிரச்சனை வரும்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. அதான் நாங்கள் நாங்கள் அந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ண வண்டியில் நான் பட்ட கஷ்டத்தை நான் சொல்லுதேன். இதில் போட்டு ஓட்டுறதுனால கை வந்து ஆட்டாம்பட்டியாக மேலாமல் ஏறணும்பா. அதுக்கப்புறம் திடீர்னு வண்டி வந்து இந்த வண்டி அமர்த்தி தூக்கி விட்டுருக்கும் போது தன்னால் இறங்கும். இது வந்து ஓரளவு ஓரளவு வரக்கூடிய பிரச்சனை வைங்களேன். அதுக்கப்புறம் வேறு என்னது, ரொட்ரேட்டர் வந்து சேர் ஓட்டும் போது தன்னால் மேலாமல் தூக்கும், தன்னால் இறங்கும், திடீர்னு தூக்காமல் போயிடும், ஏர்லாக் ஆகும். இந்த மாதிரிக்கு டிரைவர் மைண்ட் செட்டை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கும். இது ஃபுல்லாமே இந்த சென்சிங் போட்டு ஓட்டுறதுனால தான். அந்த பழைய வண்டி நம்ம வந்து வேலை பார்த்தோம் நண்பா, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னு வேலை பார்த்தோம். வேலை பார்த்துமே அது வந்து சரி வரல. அந்த வண்டி வேலை பார்த்துமே சரியாக வரல. அதனால் அந்த வண்டியை கம்பெனியில் விட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருந்தோம். இதெல்லாம் நான் எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஒரு டாப்லிங் வந்து நம்ம சென்சிங்கில் போட்டு ஓட்டுறதுனால இவ்வளோ பிரச்சனை வருது. ஆமாம், இன்றைக்கி நம்ம புது வண்டி வாங்கி ஒரு சில பிரச்சனைகள்லாம் மாட்டியிருக்கோம். அதுக்குமே அந்த ஒரு சின்ன டாப்லிங் தான் காரணம். நம்ம வெளியில் போட்டு ஓட்டியிருந்தோம்னா அந்த பிரச்சனை வந்திருக்காது. பிரச்சனை வராமல் இருந்தால் நம்ம அந்த வண்டியை வச்சு ஓட்டிகிட்டு இருந்திருப்போம். நம்ம அந்த வண்டி கரெக்டாகவே இருந்திருந்தால் நம்ம புது வண்டி பக்கமே போயிருக்க மாட்டோம் நண்பா. அதாவது நாங்கள் ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோம். என்னென்னா, நானும் அப்பாவும் இதுக்கு முன்னாடி ஷோரூமில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு வண்டி வாங்கியிருந்தோம். அந்த வண்டி பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந் அந்த வண்டி தான், அந்த சென்சிங் பிரச்சனை வந்த வண்டி இப்போ வரைக்கும் நல்லபடியாக ஓடிட்டு தான் இருந்துச்சு. அவ்வளோவா பெரிய செலவெலாம் வைக்காது. டயர் மாற்றுறது, கிளச்சு பிளேட்டு மாற்றுறது, இந்த மாதிரி செலவு தான் வைக்குமே தவிர வேறு வேலைலாம் வைக்காது. அதனால் நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம்னா, இந்த வண்டி கம்பெனியில் விட்டு எக்ஸ்சேஞ்சு பண்ணிவிட்டு புது வண்டி போட்டால் இன்னொரு பத்து வருஷத்துக்கு வேறு வண்டியை மாற்ற வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் புது வண்டி எடுத்தோம். புது வண்டி எடுத்து முப்பத்தஞ்சாவது நாள்லேயே பெயிண்ட்லாம் உறிஞ்சி, இல்லை நம்ம நாலாவது நாள் வந்து ஓவராக ஹீட் ஆச்சு. நாலாவது நாள் அதாவது வந்ததுலேருந்து அந்த வண்டி நம்மகிட்ட ஒரு நாற்பது நாள் நின்றுருக்கும் புது வண்டி. நாற்பது நாளுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பத் பத்து மணி நேரம், பதினோரு மணி நேரம், நாற்பது நாள்லே முந்நூற்றி எண்பது மணி நேரம், முந்நூற்றி எண்பது ஹவர்ஸ் ஓட்டிட்டோம் அந்த வண்டியை, புது வண்டியை.
அதாவது என்னென்னா ஓட்டினால அந்த வண்டியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற நிறைய நான் க நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் நண்பா. இதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில் பேசலாம். அந்த வண்டியை பற்றி ஒரு வீடியோ போடும்போது பேசலாம். இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன், எங்கேயோ சொல்ல வந்து எங்கேயோ நிற்கிறேனே. இருங்க நண்பா வரேன். எங்கேயோ ஆரமா டாப்லிங்கை வந்து கீழே போட்டு ஓட்டியிருந்தோம்னா நம்மக்கிட்ட இருந்த வண்டி அழகாக ஓடிக்கிட்டு இருந்திருக்கோம். நாங்கள் வண்டி மாற்றுறோம் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கே போயிருக்க மாட்டோம். அப்போ வண்டி புது வண்டி எடுத்து ரெண்டு லட்ச ரெண்டு மூணு லட்ச ரூபா அடியாகும்னு நினைக்கேன். ரெண்டு மூணு லட்ச ரூபா அடியாகும் நண்பா. நம்ம பெரிய வசதியெலாம் கிடையாது நண்பா. நம்ம வந்து ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் தான். மிடில் கிளாஸ்னால் வண்டி விவசாயம் மட்டும்தான் நம்மகிட்ட தொழில். டிராக்டரும் விவசாயம் மட்டும் பார்க்குறோம். நமக்கு இந்த ரெண்டு மூணு லட்ச ரூபா அடினா நம்ம எங்களோட ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷ உழைப்பு வந்து எங்களுக்கு வந்து லாஸ் ஆகுது. ஒரு வருஷ உழைப்பு இந்த புது வண்டி வாங்கினால நமக்கு வந்து லாஸ் நண்பா. அதனால் அதனால் ரொம்ப வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை பற்றி வீடியோ போடுவோம் நண்பா. அதாவது நம்ம பட்ட கஷ்டம் உண்மையிலே யாரும் படக்கூடாது. நம்ம வீடியோ பார்த்து ஒரு நாலு பேர் திருந்தலாம். நாலு பேருக்கு பயனுள்ள தகவலாக நம்ம சொல்கிற தகவல் பயனுள்ள தகவலாக இருக்கலாம். புது வண்டியை பற்றி ஒரு வீடியோ வரும் நண்பா. முக்கியமாக எதனால் இது நம்ம இவ்வளோ தூரம் பேசுனதுக்கு காரணமே அந்த ஒரு டாப்லிங் வந்து அதில் போட்டு ஓட்டுனனால இவ்வளவும் பேச வேண்டிய கட்டாயம் ஆகிப்போச்சு. அதனால் இந்த மாதிரி டாப்லிங் வந்து சென்சிங்கில் போட்டு யாரும் ஓட்டாதீங்க. நான் அன்றைக்கி அந்த கமெண்ட் பார்த்த உடனே எனக்கு வந்து சும்மா குய்யின்னு ஆயிடுச்சு. இதனால தான் நம்ம இவ்வளோக்கும் வந்து நிற்கும் ஆளாகி நிற்கும் அப்படின்ட்டு. அதனால் அந்த மாதிரி டாப்லிங் வந்து கீழே போட்டு ஓட்டிக்கோங்க நண்பா. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் நண்பா. அடுத்து நான் ரொட்டரேட்டர் ஓட்ட போனால் நெக்ஸ்ட்டு வீடியோ அப்லோடு பண்ணுறேன். இந்த வீடியோவோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிக்கலனா எதுவுமே பண்ண வேண்டாம். டாட்டா பாய்.
திவா பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு மாடியில் துணியை எடுத்துட்டு இருக்கான். மழை வரப்போகுது. என்ன திவா, மழை வரனால துணியை எடுத்து போகிறான் பாருங்க. வேமா மறுபடியும் வரான், சிரிச்சுக்கிட்டே இருப்பான் பார்த்தாலும். அங்கெல்லாம் அந்த பிள்ளைலாம் இல்லை. அந்த வீட்டில் ஒரு பிள்ளை இருக்கு நண்பா, தான் சைட் அடிக்கும். கிளவி தான் இருக்குன்னு. மழை வரப்போகுது, அதனால திவா வேகமா வந்து துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கான். இப்போ கீழே போயிடுவான், குடு குடுன்னு ஓடிடுவான்.